வணக்கம். இது வந்து நான் யாழ்ப்பாணத்திலிருந்து யாழ் பகுதியில் கட்டன் போகிறதுக்கு வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குருநாகலைக்கு வந்து பயணம் செய்து அங்கிருந்து கட்டனுக்கு வந்து பயணம் செய்யலாம். இது வந்து குறைந்த செலவோட வந்து இலகுவாக வந்து நாங்கள் வந்து கட்டனுக்கு செல்லக்கூடிய வழி. கட்டனிலிருந்து மஸ்கெலியா, அதுக்கப்புறம் தண்ணி, நல்ல தண்ணி எந்த இடத்துக்கு போயிட்டோம், நல்ல தண்ணி இடத்துக்கு போயிட்டோம்னு சொன்னால் சிவனொளி பாத மலைக்கு போகிறது வந்து இலகு. சிவனொளி பாத மலைக்கு ஒரு பிற்பகல் நாலு மணிக்கு பிறகு வந்து நாங்கள் பாத யாத்திரை ஆரம்பித்த அந்த சூழல் வந்து ஒரு இதமாக இருக்கும், இந்த வெயில் குறைஞ்சிருக்கும். அப்போ இலவு வந்து நாங்கள் பயணம் செய்து கொள்ளலாம். அதை விட இடையில வந்து சிவாலயம் விகாரைகள் வந்து காணப்படுது. அதை விட இருபுறம் வந்து கடைகள் இருக்கு. இங்கே களைப்பு ஏற்படும் போது தேநீர் அருந்துவதற்கு உணவு உண்பதற்கான கடைகள் வந்து தாராளமாக இருக்கு. ஆனால் விலை அது உங்களுக்கு தெரியும் தானே. இதோட வந்து இருபுறம் வந்து தேயிலை தோட்டங்கள், அழகான இடங்கள் வந்து காணப்படும். அருவிகள் அழகாக ரசித்து கொண்டே செல்லக்கூடிய இருக்கும். சொன்னால் நாங்கள் அங்கே உச்சிக்கு செல்லும்போது நல்ல இருள் சூழ்ந்திருக்கும். இப்போ மீண்டும் திரும்பி வரும்போது இவள் வந்து பார்க்க முடியாது. பொதுவாக வந்து இந்த இடம் வந்து மழை வந்து பெய்யலாம். இப்போ நாங்கள் செல்லும் போதே வந்து மழைக்கு வந்து பாதுகாக்கக்கூடிய குடை மற்ற ஆடைகளை வந்து கொண்டு செல்வது சிறந்ததாக இருக்கும். உச்சியிலிருந்து கீழே வந்து நாங்கள் அந்த இரவு இரவு நேரத்தில் ஏறி வந்து அந்த பாதைகளை பார்க்கும்போது அழகாக இருக்கும். என்று சொன்னால் மின்மினிகளின் வெளிச்சம், அந்த வளைவு வந்து நம்ம பெரிய காற்றுல வந்து அந்த மின்மினிகளின் வெளிச்சம் வந்து அந்த வளைவு வந்து அழகாக இருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கும்.
அதால படி
நான் போக வேண்டிய இடம் வந்து அந்த மலைக்கு போகணும். இப்போ அந்த மலை கொஞ்சமாக தெரியுது எங்களுக்கு இந்த கிழந்து பார்க்க. இருந்தாலும் வந்து இந்த தூரம் நான் செல்ல வேண்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ரெண்டு வீதி வந்து இதில் இருக்குது. ரெண்டு பாதை வந்து ஒன்று வந்து புதுசாக வந்து கொங்கிரீட் போட்டு அமைக்கப்பட்டது. இது வந்து நாங்கள் பழைய பாதையால் வந்து உள்ளே வந்தேன். அதில் ஒரு பிஹார் ஒன்று இடையில இருக்குது, அதை பார்த்து போவோம்னு சொல்லி. அப்போ அதில் அந்த வீதிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சேதரமாக தான் இருக்குது. நம்பி பயணம் செய்கிறது கொஞ்சம் கரைச்சல் தான். அதை விட இன்னொரு பாதை இருக்குது, அடுத்த பாதை ஒன்று இருக்குது. அது வந்து ஃபுல்லாக கொங்கிரீட் போட்டு இருக்குது. இப்போ இங்கே வந்து நல்லா மழை பெய்து கொண்டு இருக்குது. அதோட வந்து அருவியில் வந்து நீராடிட்டு இருக்காங்க. அது வந்து அங்கே இருக்கிறவங்க கூட வந்து நம்மளை வந்து நீராடுறாங்க. எங்களுக்கு வந்து புதுசாக போனால் வந்து வந்து குளிர்சாதனப்பெட்டியில வந்து நீர் எடுத்து குளிக்கிற மாதிரியான ஒரு குளிராக இருக்கு. அதில் குளிர்மையான இடம் அது. மலை உச்சி அந்த இப்போ கிட்ட தெரியுது. அப்போ நெருங்கி வந்துட்டான்னு நினைக்கிறேன். நல்லா மழை ரெண்டு ரெண்டு தான் வந்தது. இருந்தாலும் பார்ப்போம் அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி போயிட்டு. இதில் ஒரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளோ நேரம் வந்து கஷ்டப்பட்டு ஏறி அந்த இடத்தை அடைஞ்ச அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வெளியில் வந்துடணும். அதை விட அந்த பாதம் வந்து சீலையை வந்து பொறுக்கப்பட்டிருக்கு, வந்து புனித இடம்னு சொல்லி. அப்புறம் அந்த பாதத்தை வந்து கண்ணை வந்து நேரடியாக காண முடியாது, அதை தொட்டு கும்பிடலாம். அதை விட அதுக்கு மேலே வந்து புத்த பெருமாண்ட நம்பிக்கையில் ரெண்டு பாதங்கள், அதை விட சிறிய குடைகள் வந்து அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வந்து பெற்றிருக்கிறார்கள். நாம் வந்து இவ்வளவு சென்றும் வந்து பாதத்தை வந்து நேரடியாக காண முடியாது. அது ஒரு கவலையான விஷயம் வந்து. அது வந்து அவர்களிடத்தில் இருப்பதால் வந்து எங்களுக்கு இதுதான் இப்போதைக்கு வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.